வெளியே கிளம்பும்போது ஒரு அருக்கம்புல் கூட யாரை வேணாலும் எடுத்துன்னு போங்க. உங்களுக்கு மிகப்பெரிய கவசம்ன்றது ஒரு அருக்கம்புல். நான் நிறைய நீங்கள் தெருவில் போகும்போது பிள்ளையார் கோயில் இருக்கும், அதை மூடி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, நின்று ஒரு முறை வணங்கிட்டு போங்க. உங்களுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா சிதற தேங்காய் போட்டு போங்க, ரெண்டாக உடச்சி வைக்காதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு சில விஷயங்கள் பிரச்சனை தீரணும்னு நினைக்கக்கூடிய கேரக்டர் இவங்க. எந்த பிள்ளையாரை பார்த்தாலும் பிள்ளையாருக்கு சிதற தேங்காய் வச்சுட்டு போவாங்க. ரெண்டாக தன்மை தயவு செஞ்சு வச்சு வைக்காதீங்க, அது வழிபாட்டு முறை வேறு. இப்போ நீங்கள் சொன்னீங்களா கண் திருஷ்டி, இப்போ ஒரு வேலைக்கு போக போகிறீங்க, கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேலே வரீங்க, மற்றவங்க பார்க்குற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குது, என்னடா திடீர்னு இவர் இந்த மாதிரி வளர்ந்து போகிறான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லனாலும் மனசளவில் ஒரு பொறாமை கொண்டாடுறது இயல்பாக வந்துடும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்தான், எங்கே கிடைச்சாலும் ஒரு அருக்கும் புல்ல கூடவே எடுத்து ட்ராவல் பண்ணுங்கள், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பிள்ளையார் எங்கே பார்த்தாலும் அவருக்கு ஒரு சிதற தேங்காய் வச்சு ஐயா பகவானே நல்லபடியாக காப்பாற்ற சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எதிராளின்னு சொல்லக்கூடிய நினைப்பு, அவர் மனதால் நினைச்சாலும் சரி வாக்கால் நினைச்சாலும் சரி, அவருக்கான துன்பமான நிலையை வந்து நீங்கள் இந்த தேங்காய் உடைக்க உடைக்க தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று ஆளை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். நீங்கள் இந்த சிதற தேங்காவை கண்டினியூவாக போட்டே வந்து வச்சுக்கங்களேன், உங்களுக்கு அந்த மாதிரி கேரக்டர் யார் உங்களுக்கு பாதகமான விஷயம் செஞ்சாங்கன்ற அவங்களோட இண்டிகேஷனை உங்களுக்குள்ள அதை உணர்த்திடும். அதனால் பொதுவாக அது ஏன் நம்ம வெளியே சொல்கிறது இல்லைன்னா, ஒருத்தர் அந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடாது, அது விதி, அது தேவையில்லாத விஷயம், நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் இந்த சிதற தேங்காய் பிள்ளையாருக்கு உடைக்கும் போது அந்த மறைமுக எதிரியுடைய தாக்கங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகிடும். அதனால் இது ரொம்ப ஆய்வெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா பிள்ளையாருக்கு ஒரு சிதற தேங்காய் போட்டு நல்ல விஷயத்தை ஆரம்பிங்க, அது எல்லாமே சுபிட்சமாக முடியும். இல்லை உங்களுக்கு உங்களுடைய விஷயத்தை பொறுத்து இப்போ நீங்கள் படிப்படியாக முன்னேற வரீங்க, ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவது கொஞ்சம் ஈஸி, ஆனால் வெற்றியை தக்க வைக்கிறது தான் இங்கே பெரிய கஷ்டம். இங்கே தக்க வைக்கிற விஷயத்தை தான் எல்லாருமே பாடுபடுவாங்க. ஒரு இலக்கை ஈஸியாக அடைஞ்சிடுவாங்க, ஆனால் இந்த இலக்கோடு பயணிக்கிறது பெரிய கஷ்டம் இல்லையா? அந்த பயணங்கள் தொடர்றதுக்கு உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பொசிஷன் என்னன்னு தெரியும். அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாளோ வாரத்துக்கு ரெண்டு நாளோ, இல்லை உங்களுக்கு வசதி வாய்ப்பு நல்லா இருக்குன்னா தினமும் அது உங்கள் பொருளாதார வசதிக்கு ஏற்ற மாதிரி. பட் உங்கள் மைண்டு சொல்லும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த போதும் சொல்கிற வரைக்கும் செஞ்சீங்கன்னா அந்த மறைமுகமாக இயங்குவாங்க. எதிரிகள் யாரும் நேரில் வர போகிறதில்ல. அந்த மறைமுகமாக இயங்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை கட்டுப்படுத்த தன்மை இந்த சிதற தேங்காய் உண்டு. அது பிள்ளையாருக்கு உடைக்கக்கூடிய சிதற தேங்காய் உண்டு. உண்மையை இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த அறுக்கும் புல்லை வச்சுட்டு போகிறீங்க இல்லையா, அப்பயே பாதி தாக்கம் அவங்களுக்கு கம்மியாகிடும். இன்னும் உடைச்சிங்கன்னா அவங்களுக்கு வேறு மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டுரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா அது அவங்க கர்மா. ஆனால் உங்களுடைய நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னு வளர நினைக்கிற எல்லாருமே இந்த சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுத்துரும். மறைமுக எதிரி தாக்குதல் வந்து முற்றிலும் போயிடும். எலுமிச்சம்பழத்துக்கு என்றைக்குமே மகத்துவம் உண்டு. நீங்கள் எல்லா நாட்களையும் எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தலாம். நீங்கள் உங்கள் கையால் உங்கள் பசங்களை சுற்றி போடலாம். வீட்டில் ரெண்டாக கட் பண்ணி குங்குமம் வச்சு வீட்டில் வைக்கலாம், பூஜை வச்சு வணங்கலாம். வழக்கமாக ரொட்டீனாக பயன்படுத்துங்க. எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எந்த அளவுக்கு வீட்டில் பயன்படுத்துறீங்களோ, இன்னும் த வந்து சித்தர்களுடைய பரிகார முறையில் தெளிவாக சொல்லி வச்சுருக்காங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கட் பண்ணி சாறு பிழிஞ்சு நீங்கள் உங்கள் தேவையான தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி வீடு முழுக்க நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை தெளிச்சிருந்தீங்கன்னா இன்னும் இதை சொல்கிற மாதிரி வாஸ்து தோஷமும் நீங்கக்கூடிய சக்தி வந்து எதுக்கு உண்டு? எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. ஆனால் வேறு எந்த பரிகாரமே தேவையில்லை உங்களுக்கு. ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கி புழிஞ்சு வீடு ஃபுல்லாக தெளிங்க, கடை ஃபுல்லாக தெளிங்க, வியாபார ஸ்தலம் ஃபுல்லாக தெளிங்க. தண்ணியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தெளிங்க. எவ்வளோ பெரிய துஷ்ட சக்தி ஆகட்டும் தாக்கங்கள் இமீடியட்டாக கட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல கட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா நீங்கள் இது வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சால் பயங்கர சுபிட்சம். ஏன்னா உண்மையில சொல்ல வரேன், அவ்வளோ பெரிய சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. ஒட்டுமொத்தமான சக்தின்றது எலுமிச்சம்பழத்துக்கு இந்த பூசணிக்காயும் உண்டு. முதல்ல நீங்கள் ஆரம்பத்தில் ஆரம்ப நிலையில் இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை ரெகுலராக பயன்படுத்த தொடங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும்.